இன்று நாம் பார்க்கப் போகும் வீடியோ ஒரு ஸ்கூல் ப்ராஜெக்டை பற்றியது. இதில் நாம் அனைவருக்கும் தெரிந்த ரோபோட்டை செய்வதை பற்றிதான் நாம் இதில் பார்க்கப் போகிறோம். தேவையான பொருட்கள்: கார்ட்போர்ட் சீட், மொபைல் போன், பழைய ப்ளூடூத் ஸ்பீக்கர்ஸ் மற்றும் க்ளூ கன் சால்டரிங் லைட்.
இதை அனைத்தும் சேர்க்கும் பொழுது நமக்கு ரோபோட் ஆனது கிடைக்கிறது. இந்த ப்ராஜெக்டை நாங்கள் SIDP என்ற அமைப்பில் நாங்கள் செய்கிறோம். இதில் நாங்கள் குழுவாக இருக்கிறோம். இதில் மொபைல் ஓனும் வைத்திட இது முழுமையாக செயல்படுகிறது. பிறகு அதன் உடல் ப்ளூடூத் அமைப்பும் செட் செய்த பிறகு முழு ரோபோட் ஆனது தயாரிக்கப்பட்டது.
இதன் நோக்கம் மாணவர்களுக்கு உள்ளிருக்கும் பாடத்தின் குழப்பங்களை தெளிவாக மாணவர்களுக்கு கற்பிக்கும் திறனுடையது. இந்த ரோபோட் செய்ததன் நோக்கம் நாங்கள் குழுவாக யோசனை செய்ததன் போது மாணவர்களுக்கு இருக்கும் குழப்பங்களை தடுக்க.